bakthi glitz ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள் குடும்பத்தில், உங்கள் வாழ்க்கையில் என் தாய் பிரத்யங்கிரா விஷ்ணுமாயா பரிபூரணமான ஆஸ்தி நிலவணும். இழந்ததை திரும்ப பெறுவதற்கும், வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் அடைவதற்கும், கவலை இல்லாத ஒரு வாழ்வு வாழ்வதற்கும், சந்தோஷமாக இல்லறம் அமைவதற்கும் எல்லாமல்ல என் தெய்வமாகிய நான் என்றும் வழிபடக்கூடிய என் தாய் பிரத்யங்கிரா விஷ்ணுமா என்னுடைய ஆசி உங்கள் குடும்பத்தில் நிலைத்து இருக்கணும். இதை பார்ப்பவர்கள் கேட்பவர்கள் வாழ்க்கையில் அவருடைய இல்லறம் நல்லறமாக மாறணும். அதைத்தான் என் தெய்வத்திடம் பிரார்த்திக்கிறேன். அந்த வகையில் பார்க்கும்போது மாதங்களில் 2 மாதம் திக்கு சிறப்பு. தமிழ் மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஒன்று மாசி மாதம், இரண்டாவதாக பார்த்தா தை மாதம். தை மாதத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ உதாரணமாக தமிழ் மாதங்களில் பார்த்தீங்கன்னா 10வது மாதத்தை தான் தை மாதம்னு சொல்லுவாங்க. அது மட்டும் கிடையாது, மகர ராசிக்குறியில் சூரியன் நுழைவதனால இதை மகர மாதம் என்று கூட சொல்வார்கள். அது மட்டும் கிடையாது, இந்த தை மாதத்தில் சனியின் வீடான மகர ராசியில ஒரு அருமையான ஒரு கூட்டணி அமைகின்றது. அதாவது தனித்து அந்த கிரகத்துக்கு மட்டுமே சிறப்பு கிடையாது, முழுமையான நற்பலனை தந்து விடாது. மற்ற கிரகங்களினுடைய சேர்க்கையும் அதற்கு ஒரு பெரிய உயர்வை தரும். இழந்ததை திரும்ப பெற்றுத் தருகின்ற ஆற்றலும் அதற்கு உண்டு. அந்த வகையில் பார்க்கும்போது இந்த தை மாதத்துல சூரியனோடு செவ்வாய் புதன் கூட்டணி சேருகிறார்கள். இந்த கூட்டணி ஒரு அற்புதமான கூட்டணி. இந்த கிரகங்களின் கூட்டணியினால மேஷராசிக்கு எவ்வாறு இருக்கும் இந்த தை மாதம் என்பதை இப்ப நம்ம பார்க்கலாம். மேஷராசி ஆன்மீக சகோதர சகோதரி, மேஷத்தை பொறுத்த வரைக்கும் அஸ்வினி, பரணி, கிருத்திகை 1ஆம் பாதம். அதாவது ஒரு 3 கிரகங்கள் நான் சொன்னேன் அல்லவா, அந்த 3 கிரகங்களும் சாதகமாக இருக்கின்றது. எது எல்லாம் பார்த்தீங்கன்னா சூரியன், செவ்வாய், புதன். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில என்னுடைய ஜோதிட அனுபவத்துல இந்த 3 கிரகங்கள் ஒரு மனிதன் இழந்ததை திரும்ப பெறுவதற்கும் கவலையோடு கண்ணீரோடு வாழ்கின்ற வாழ்க்கையில ஒரு பெரிய ஒளிமயமான ஒரு நல்ல எதிர்காலம். ஒரு மனிதனுக்கு அழகு என்ன? நல்ல குடும்பங்க, நல்ல தொழில், இது இரண்டும் சிறப்பாக அமைந்து விட்டாலே அவனுடைய நல்ல வாழ்வு அமையும். அந்த வகையில பார்க்கும்பொழுது 3 கிரகங்கள் அற்புதமாக மேஷராசி இருக்கின்றார். சனியை பொறுத்த வரைக்கும் 3வது பார்வையினால ராகு கேது கொடுக்கின்றார். நற்பலன்களை எல்லாம் தடுக்கின்ற ஒரு சூழ்நிலை இருந்தாலும் கூட சூரியன் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில பித்ருகாரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன் உங்க வாழ்க்கையில தொழிலில் நல்ல முன்னேற்றம், நல்ல ஒரு முன்னேற்றம், எதிர்பாராத ஒரு ஏற்றம், தொழிலிருந்து வந்த தடைகள் எல்லாம் நீங்கி நிம்மதி தருகின்ற ஒரு மாதம் இந்த மாதம். நல்ல தொழில் அமையலை, நல்ல வாழ்க்கை அமையலை, நல்ல வேலை அமையவில்லை என்று கலங்கியவர்களால் சூரியனுடைய அருள்னால மேஷராசியில நல்ல மாற்றமும் முன்னேற்றமும் ஏற்படும். அதே மாதிரி புதனை பொறுத்த வரைக்கும் அற்புதம் என்றே சொல்வேன். ஒரு மனிதனுக்கு இருக்கணுங்க. கடை வச்சா மட்டும் போற, 10 கடை இருந்தா ஒரு கடையில மட்டும் ஏன் கூட்டம் வருது? 10 பேர் படிச்சாலும் அந்த ஒருவர் மட்டும் ஏன் அந்த தலைமை தாங்குகிறார்? ஆக தலைமை தாங்குகின்ற பண்பு ஒரு உயர்ந்த நிலை, பிறரை ஈர்க்கின்ற ஆற்றல், அது அரசியலாக இருந்தாலும் ஆன்மீகமான இருந்தாலும் அதை தரக்கூடியவன் புதன். அடுத்ததா செவ்வாய், புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தன்மை உள்ளவன், அற்புதம், பூமிகாரகன், ஓரடி மண்ணாவது கட்டிய வீடை கட்டி முடிப்பதற்கும் ஒரு அற்புதமான ஒரு மாற்றத்தை, நிலத்துக்கு சொந்தக்காரன். அந்த நிலம் சம்பந்தமான எந்த பிரச்சனைகள் இருந்தாலும், வம்பு வழக்குகள் இருந்தாலும், அந்த நிலம் சம்பந்தமான பூர்வீக சொத்துக்கள் பிரச்சனை இருந்தால் கூட படிப்படியாக குறைவதற்கான ஒரு அஸ்திவாரம் ஆரம்பம் இந்த தை மாதம் மேஷராசி. அந்த வகையில பார்க்கும்போது சூரியன், செவ்வாய், புதன் மூவரும் அற்புதமாக இருப்பதால், சாதகமாக இருப்பதனால சோர்வு நீங்கி கவலை இல்லாம ஒரு தன்னம்பிக்கையோடு துடிப்புடன் செயல்பட தொடங்குவீர்கள். அது மட்டும் கிடையாது, பழைய உறவினர்கள் நண்பர்களை சந்திப்பீர்கள். அதாவது ஏற்கனவே இருந்து அந்த நண்பர்களை சந்திப்பீர்கள். அவர்கள் வியந்து பார்க்கின்ற அளவிற்கு இப்போ ஓ இப்படிலாம் இருப்பாருன்னு நம்ம நினைக்கவே இல்லையே, இந்த அளவுக்கு உயர்ந்து விட்டார்களே என்று மூக்கில் விரல் வைக்கின்ற அளவிற்கு ஒரு உன்னதமான ஒரு நிலையை தொழிலில் வாழ்க்கையில் அமைப்பீர்கள். நண்பர்களை சந்திப்பீர்கள் என்று சொன்னேன் அல்லவா? அந்த நண்பர்கள் என்பது பழைய நண்பர்கள். பழைய நண்பர்கள் ஏன் நம்ம சந்திக்க ரெண்டு விதமாக நம்பிக்கலாம். ஒரு காலங்க நண்பருக்கெல்லாம் உதவி செய்த காலமெல்லாம் கனவாகி போய்விட்டது. இன்றைய காலகட்டம் அந்த நண்பர்களும் வியக்கின்ற அளவுக்கு இந்த உறவினர்களும் நண்பர்களும் உங்களை ஒரு காலத்துல பகையாக நினைத்தார், கூடி பழகி கலைந்து சென்றார்கள் உங்களுடைய சூழ்நிலையை கருதி. ஆனால் அவர்களெல்லாம் ஒன்று சேர்கின்ற ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். அருமை மேஷராசியை பொறுத்த வரைக்கும் நான் திரும்ப ஒன்று சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். இழந்ததை திரும்ப பெறுவீர்கள், கவலையே பட வேண்டாம். கண்ணீர் நீக்கி அற்புதமான ஒரு மாற்றம் இந்த தை மாதம் மேஷராசிக்கு. தன்னம்பிக்கையுடன் பொது காரியங்களை ஈடுபடுவீர்கள். அரசியல் இருக்கக்கூடியவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் இவங்க வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் தாக்கத்தையும் ஏற்படுத்தும். அது மட்டும் கிடையாதுங்க, சுக்கிரன் 9 நிற்பதுனால தொழிலில் நல்ல மாற்றம் ஏற்படும். கணவன் மனைவிக்குள்ளே இருந்து வந்த அந்த களத்திர தோஷம் என்று சொல்லக்கூடிய கருத்து வேறுபாடு நீங்கி ஒற்றுமையாக ஒருவர் ஒருவர் புரிந்து கொள்கின்ற ஆற்றலை செவ்வாயும் சேர்ந்து தருகின்றார். 9ல நிற்பதனால நல்ல மாற்றத்தை ஏற்படுத்துவார். யாரு? சுக்கிரன். ஒரு மனிதனுக்கு சுக்கிரன் தாங்க களத்திரகாரகன். இல்லறத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் சிக்கல்கள் எல்லாம் படிப்படியாக குறைந்து நல்ல மாற்றத்தை தரக்கூடிய ஒரு நிலையை சுக்கிரன் 9 இருக்கின்ற நிலையின் மூலமாக தர இருக்கின்றார். அது மட்டும் கிடையாதுங்க, முக்கியமா சொல்ல போனா சூரியன் 10 நிற்பதால் எதிலும் மகிழ்ச்சி உண்டு. தொழிலில், வாழ்க்கையில, குடும்பத்துல நல்ல ஒரு முன்னேற்றம். அதாவதுங்க, ஒருத்தர் ஒரு நம்ம ஒரு ஜோதிடம் சொல்றோம், நீங்க இப்படி இருப்பீங்க, இப்படி உயர்ந்து வருவீங்க, அப்படின்னு சொல்வது சொன்னால் மட்டும் போதாது, இருந்தால் மட்டும் போதாது. சொல்லுகின்றவருடைய அந்த இறை சக்தியும் சேர்ந்து வருது. இப்ப நான் சொல்றேன் அப்படின்னா என் தாய் பிரத்யங்கரா விஷ்ணுமாயா, என் அன்னை கர்ண பிசாசினி, இவர்களை முழு ஆசையும் வைத்து தான் நான் சொல்லுகின்றேன். கண்டிப்பாக தடைகள் ஆயிரம் இருந்தாலும் தடைகளை வெல்லுகின்ற ஒரு நல்ல மார்க்கத்தை இறை சக்தி உங்களுக்கு தரும். அது மட்டும் கிடையாதுங்க, சூரியன் நிறைந்து இருப்பதனால சூரியன் பித்ருகாரர்கள் தயவு செய்து உங்களோட முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய ஏதாவது கடன் இருந்தால், செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை இருந்தால் அதை செய்து முடியுங்கள். என்னை பொறுத்தவரைக்கும் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில பித்ருக்களுடைய ஆசை மட்டும் முழுமையாக தரக்கூடிய ஒரு மாதம் இந்த மாதம், இந்த தை மாதம். பித்ருக்களை மனமுருக பிரார்த்தனை செய்யுங்க. நீங்க செய்ய வேண்டியது ஒன்றே ஒண்ணுதான், இந்த மாதம் மட்டும் கொஞ்சம் சோம்பல் படாதீங்க. நீங்க என்ன பண்ண, விடியற்காலையில் கதிரவன் வருவதற்கும் கதிரவன் வருகைக்காக காத்திருந்து சூரியனை வழிபாடு செய்வீர்களானால் மேஷராசிக்காரர்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு மாற்றத்தை தரும். ஆயிரம் பிரச்சனைகள் இருக்கலாங்க, அந்த பிரச்சனைகளை மாற்றுகின்ற வல்லமை கதிரவனுக்கு உண்டு. ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி போர்க்களத்துல கலங்குகின்ற போது அகத்திய மாமகரிஷியால ஆதித்ய கிருதயம் என்று சொல்லக்கூடிய சூரியனை புகழ்ந்து பாடுகின்ற அற்புதத்தை தந்து போரிலே ராவணனை வெல்லுகின்ற சக்தி பெறுவதற்கு காரணமே சூரியன் தான். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில சூரியன் மட்டும் சரியாக அமைந்து விட்டால், சூரியனுடைய கதிர்கள் நல்ல முறையில் பட்டு விட்டால் அற்புதம். அது மேஷராசிக்கு கிடைக்கும். புது வேலை கிடைக்கும். புது வேலைகள் முயற்சிக்கிறவங்களுக்கெல்லாம் தடையும் தடங்களும் நீங்கி புதிய வேலைகள் அமைவதற்கான நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை அமையும். ராசிக்கு 11ஆம் வீட்டில் குரு சாதகமாக இருப்பதனால் உங்களுடைய புது முயற்சிகள் ஏதாவது இருந்தாலும் கூட இந்த தை மாதத்துல அந்த முயற்சிகள் வெற்றி அடையும். ஒரு காரியத்தை அடைவதற்கு படாத பாடுபட்டு போராடி உங்க வாழ்க்கையில ஒரு நிம்மதி கிடைக்கும். இது ஆண்களுக்கு மட்டும் இல்லை, பெண்களுக்கு தான். அரசு துறை சார்ந்து இருந்தாலோ, இல்லை ஒரு தொழில் சொந்தமாக செய்தாலோ, இல்லை ஒரு நிறுவனத்தை நடத்தி வந்தாலோ பெண்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு மாதம். காரணம், ஒரு ரகசியத்தை சொல்றேங்க. 12 ராசி 27 நட்சத்திரத்தை பார்த்தீங்கன்னா நவ கிரகங்கள்ல சூரியன் சிறப்பாக அமையும். பெரும்பாலும் பெண்களுக்கு பெரும்பாலும் சூரியன் அவ்வளவு சிறப்பாக அமைவதாக எனக்கு தெரியவில்லை. ஆனாலும் என்னை பொறுத்தவரை மேஷராசிகளுக்கு பெண்களுக்கு கதிரவன் சிறப்பு. அம்மா ஒன்று சொல்றேம்மா, தயவு செய்து கேளுங்க. தாயே சகோதரியே, உங்களுக்கு ஒன்னே ஒன்று சொல்லிக்கிற, விடியற்காலை கணவன் எழுகின்றாரோ இல்லையோ, நீங்க முதல்ல எந்திரிங்கம்மா. நெற்றியிலே திலகமிட்டு காலையில விடிய கிளம்புற ஒரு டம்ளர் பாலை எடுத்துட்டு வந்து காலையில வாசல்ல வச்சு மனப்பூர்வமாக சூரியனை வழிபாடு செய்வீர்களானால் உங்க குடும்பத்துல இதுவரை நிலவி வந்த கருத்து வேறுபாடு பிரச்சனைகள் எல்லாம் படிப்படியாக குறைகின்றதை நீங்களே கண்கூடாக காண்பீர்கள். அது மட்டும் கிடையாது, செவ்வாயை பொறுத்த வரைக்கும் பாக்கியஸ்தானத்தில் குரு வீட்டில் சஞ்சரிக்கின்ற ஒரு அற்புதங்க. அந்த பாக்கியம் யோக பலன், திருமண தடை இருந்தாலோ திருமண சம்பந்தமான பிரச்சனை இருந்தாலோ, அது காதல் திருமணமோ பெரியவங்க பார்த்து வைத்த திருமணமோ நல்ல முறையில் நடப்பதற்கான ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம். அது மட்டும் கிடையாது, குருவினுடைய பார்வை இது ரொம்ப முக்கியம். குருவினுடைய பார்வை செவ்வாய் மீது பதிந்து குருமங்கள யோகத்தை தருகின்றது. அந்த குரு பொறுத்த வரைக்கும் பார்வை அற்புதங்க. எப்படி சனி இருக்கும் இடத்தை சிறப்புங்கிற மாதிரி குருவின் பார்வைக்கு அவ்வளவு சிறப்புங்க. இதுவரை தடைபட்டு போன உங்க எண்ணம் சரி மனசும் சரி, கலங்கி இருந்தாலோ கவலைப்பட்டு போனாரோ ஒரு அலட்சியமா இருந்தாலோ சுறுசுறுப்பு இல்லாமல் இருந்தாலோ இந்த குருவின் பார்வை உங்கள் வாழ்வையை புரட்டி போட்டுவிடும். உங்க வாழ்க்கையில குருவினுடைய பார்வை செவ்வாய் மீது பதிந்து குருமங்கள யோகத்தை உருவாக்குகின்றது. ஆக ஒரு அற்புதமான ஒரு மாதம் இந்த தை மாதம். இழந்ததை திரும்ப பெறுவதோடு நிம்மதி தருகின்ற ஒரு மாதம். இந்த மாதத்தில் நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான், அதுதான் சூரியனுடைய வழிபாடு. மேஷராசியை பொறுத்த வரைக்கும் அற்புதம். காரணம் கதிரவன் ஆயிரம் கவலைகள், அதாவது கதிரவன் வந்தாலே மேகங்கள் எல்லாம் விலகிவிடும் என்பார்கள். அந்த வகையில் கவலை என்ற மேகத்தை விரட்டுகின்ற ஒரு சக்தி சூரியனுக்கு உண்டு. கண்ணால் பார்க்கின்ற ஒரு சக்தி தெய்வங்க, கண்ணால் பார்க்கக்கூடிய ஒரு தெய்வம் சூரியன். மேஷராசியை பொறுத்த வரைக்கும் சூரியனுடைய வழிபாடு இந்த மாதம் முழுவதுமே விடிய காலையில் எழுந்து நீங்கள் அந்த சூரியனை வழிபடுவது சிறப்பு. அது மட்டும் கிடையாதுங்க, சூரியனுடைய சிறப்புல ஒரு அற்புதம் சொல்கின்றேன். என்னை பொறுத்த வரைக்கும் சூரியன் வந்து சிவனுடைய நெற்றியிலிருந்து தோன்றதுனால திருத்தணிக்கு அருகே, திருத்தணியிலிருந்து சோளிங்கருக்கு பார்த்தீங்கன்னா அதுக்கு இடையில பார்த்தீங்கன்னா அகூர்னு ஒரு பஸ் ஸ்டாப் இருக்கும். உள்ளே போனீங்கன்னா அங்கே பாதசனீஸ்வரர் ஆலயத்தில் ஒரு அற்புதமான சக்தி, சிவனுடைய 64 மூர்த்தத்தில் அற்புதமான ஒரு சக்தி தான் சரபேஸ்வரர். சரபேஸ்வரரை சென்று ஒரே ஒரு முறை சரபர ஆலயம் சென்று சரபரரை பொறுத்த வரைக்கும் அரளிப்பூ மாலையோ இல்லை ஒரு எலுமிச்சம்பழம் மாலையோ சாத்தி வழிபாடு செய்வீர்களானால் மேஷராசி இந்த தை மாதம் தொடங்கி இந்த ஆண்டு முழுவதுமே உங்க வாழ்க்கையில வெற்றி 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 வெற்றியை பெறுவீர்கள். இழந்ததை திரும்ப பெறுவீர்கள். கவலையில்லாத நிம்மதியான ஒரு வாழ்வு. ஒன்று சொல்லிக்கிறேங்க, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில மூவர் சிறப்புங்க, மூவர் சிறப்பு. அந்த மூணு பேருமே அற்புதமாக அமைந்திருக்கின்றார். காரணம் என்னன்னா செவ்வாயும் புதனும் சூரியனும் சேர்ந்து உங்களுக்கு இருக்கிறதுனால அற்புதமான ஒரு மாற்றத்தை மேஷராசிக்காரர்கள் இந்த தை மாதத்தில் பெறுவீர்கள்.